ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து புதிதாக ஆப்பிரிக்கன் Cheetah வரவழைக்கப்பட்டது. ஏன் இந்த எழுபது ஆண்டு கால இடைவெளி? இந்த எழுபது ஆண்டு காலங்களில் நம்முடைய அரசானது மீண்டும் இந்த ஆசிய சிவிங்கி புலிகளை நம் நாட்டிற்கு கொண்டு வருவதற்காக தயார் செய்யவில்லையா, முயற்சிகள் எடுக்கவில்லையா என்று பார்த்தால் முயற்சிகள் எடுத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆந்திர பிரதேச அரசாங்கமானது மீண்டுமாக அதை கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சி எடுத்தது. அதுவும் ஒரு தோல்வியை தழுவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கூட மீண்டுமாக நம்ம அரசாங்கமே இதற்கான முயற்சியை எடுத்து தோல்வியை தழுவியது. அப்பொழுது ஈரான் அரசாங்கமானது ஆசிய சிவிங்கி புலியை நமக்கு கொடுப்பதற்காக தயார் நிலையில் இருந்தது. ஆனால் தற்போது ஈரானில் இருக்கக்கூடிய அந்த ஆசிய சிவிங்கி புலியினுடைய எண்ணிக்கை நூற்றுக்கும் குறைவாக சென்ற காரணத்தினால் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது ஈரான் நாடானது தரமாட்டேன் என்று மறுத்துவிட்டது. அதனால்தான் ஏற்கனவே நம் நாட்டில் இருந்த ஆசிய சிவிங்கி புலிகளை இல்லாமல் ஆப்பிரிக்க சிவிங்கி புலிகளை நாம் ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய நமிபிய நாட்டிலிருந்து நாம் பெற்றுக்கொண்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மொத்தமாக ஒரு எட்டு சிவிங்கி புலிகளை நாம் பெற்றுக்கொண்டோம். ஐந்து பெண் புலிகளும் மூன்று ஆண் சிவிங்கி புலிகளும் நாம் பெற்றுக்கொண்டோம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து மீண்டுமாக ஒரு பனிரெண்டு சிவிங்கி புலிகளை நம்ம பெற்றுக்கொண்டோம். ஆஹ் வந்த அந்த சிவிங்கி புலிகளானது அது அதற்காக இன்ட்ரடியூஸ் செய்யப்படக்கூடிய ரீஇன்ட்ரடியூஸ் செய்யப்படக்கூடிய இடமானது மத்திய பிரதேசத்திலே kuno nationalpark என்ற ஒரு இடத்தை, தேசிய பூங்காவை தேர்வு செய்தார்கள். india வந்து ஒரு பரந்து விரிந்த ஒரு கண்டம், பரந்து விரிந்த ஒரு நாடு. இந்த நாட்டிலே எந்த இடத்தையும் தெரிவு செய்யாமல் ஏன் அந்த மத்திய பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அந்த kuno நேஷனல் பார்க்கை, kuno தேசிய பூங்காவை தயார் செய்தார்கள் என்று பார்த்தோமேயானால், ஏற்கனவே வரலாற்றுகளின் அடிப்படையில, அதாவது சிங்கமும் புலியும் சிறுத்தையும் சிவிங்கி புலியும் இந்த நான்கு பெரிய பூனை குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு வகையான உயிரினங்களும் வாழ்ந்த ஒரு இடம்தான் அந்த kuno nationalpark என்று சொல்லக்கூடிய அந்த இடம். ஸோ அந்த இடத்திலே மீண்டுமாக நாம் ரீஇன்ட்ரடியூஸ் செய்கின்ற பொழுது, அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அந்த இடத்துல சிவிங்கி புலிகள் ஒரு வெற்றிகரமாக வந்துவிடும் என்ற ஒரு காரணத்தினாலே முதலிலே அங்கு அதை இன்ட்ரோடியூஸ் செய்தார்கள். ஆனால் தட்பவெப்ப சூழ்நிலையின் காரணமாக வந்த அந்த சிவிங்கி புலிகளை இதய நோயின் காரணமாகவும், ஹார்ட் டிசீஸின் காரணமாகவும், ஹார்ட் அட்டாக், அதே போல கிட்னி ஃபெயிலியர் காரணமாகவும், மேட்டிங் சமயத்தில் ஆண் புலியானது ஆண் சிவிங்கி புலியானது பெண் சிவிங்கி புலியை தாக்கியதன் காரணமாக பல குட்டிகள் இறந்தன, பல சிவிங்கி புலிகள் இறந்தன. தற்போது இன்றைய நிலையில பனிரெண்டு பெரிய சிறு சிவிங்கி புலிகளும் பனிரெண்டு குட்டிகளும் நம்ம இடத்திலே இருக்கின்றது. பொதுவாக ஒரு சிவிங்கி புலியானது ஒரு இடத்திலே வாழ வேண்டும் என்றால் அதனுடைய டெரிட்டரி எல்லை என்பது ஹண்ட்ரட் ஸ்கொயர் கிலோமீட்டர் என்று சொல்வார், நூறு சதுர கிலோமீட்டர். ஆனால் kuno நேஷனல் பார்க்கினுடைய அந்த உள்மைய பகுதி என்று சொல்லக்கூடிய கோர்சோனுடைய அளவு எழுநூத்தி எண்பத்தி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆக நம்முடைய உச்சநீதிமன்றம் கூட என்ன சொல்லியிருக்கிறது என்றால், இந்த இடமானது பத்தாது, ஆகவே இந்தியாவில் மற்ற இடங்கள்